வணக்கம்ப்பா. மேலாண்மையும் குடும்ப உறவும் என்ற தலைப்புல 3ஆம் ஆண்டு மாணவிகளுக்கான பாடம் தமிழரின் மேலாண்மை சிந்தனை என்ற நூல்ல இருந்து இந்த தலைப்பை பார்க்கிறோம். இப்ப மேலாண்மையும் குடும்ப நெறியும் அப்படின்னு சொல்லும்போது சங்க இலக்கியங்கள்ல, அதாவது இந்த நூல் முழுவதுமே சங்க காலத்துல வாழ்ந்த மக்களினுடைய வாழ்க்கை நெறியை பற்றி பேசுவதா இருக்கு. அது வாழ்க்கையை பற்றி இருக்கட்டும், தொழிலை பற்றி இருக்கட்டும், மருத்துவத்தை பற்றி இருக்கட்டும், எந்த கருத்தை எடுத்தாலும் சங்க காலத்துல மக்களினுடைய அந்த வாழ்க்கை போக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த நூல் சொல்லுது. இதுல வாழ்க்கை எப்படி இருந்தது, குடும்பத்துல அந்த குடும்ப மேலாண்மை என்பதை பெற்றோர்களும் அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய தலைவன் தலைவியும் எப்படி இருந்தாங்க, எப்படி குடும்பத்தை கொண்டு செலுத்தினாங்க, தங்களுடைய அந்த சமுதாயத்துல குடும்பத்துக்கான ஒரு மதிப்பை எப்படி பெற்றார்கள் அப்படிங்கிறத தான் இந்த தலைப்பு சுட்டி காட்டுது. இதுல சங்க இலக்கியத்தின் அடிப்படையில நம்ம பார்க்கும்போது குடும்பம் என்பது அகத்தை பற்றி பேசுவது அக இலக்கியம். பொதுவாகவே திணை மரபு அப்படின்னு சொன்னா அகம் புறம்னு பிரிச்சு காட்டுறாங்க. அதுல இந்த பகுதி வந்து அகத்தை பற்றி எடுத்து பேசுது. அகம்னு சொல்லும்போது அதுல களவு கற்பு ரெண்டு நிலை வருது. தலைவனும் தலைவியும் முதலில் சந்தித்து தாங்களே திருமணம் செய்வதற்கான அந்த ஏற்பாட்டை செய்வது வரைக்கும் களவு, பின்பு பிறர் அறியும்படியாக வாழ்வது கற்பு வாழ்க்கை. அந்த கருத்தை அங்கே திணை மரபு என்பது முதலில் சுட்டி செல்கிறது. இப்ப அந்த களவு கற்புக்கு அடுத்து இந்த கற்பியல் வாழ்க்கையில அவங்களுடைய அன்பு வெளிப்பட்டு குடும்பம் எப்படி இருக்கு, தலைவன் தலைவியிடம் எப்படி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறான், தலைவி தன்னுடைய குடும்பத்திற்காக தலைவன் மீது எப்படி அன்பை வெளிப்படுத்துகிறாள் அப்படிங்கிறத அன்பியல் வாழ்க்கை. அதுக்கடுத்தது பண்பட்ட வாழ்க்கை. ஒரு குடும்பம் என்பது திருமணமாகி ஆணும் பெண்ணும் திருமணமாகி சில காலங்கள் வாழ்க்கையை வாழ்ந்த பிறகு சமூகத்துக்கு தேவையான சில பொறுப்புள்ள கடமைகளை செய்யணும். அப்படி செய்யும் போது அந்த பண்பட்ட வாழ்க்கை என்பது எப்படி இருக்கு, அதுக்கடுத்து அவர்களுடைய தலையாய கடமையாகவும் என்ன இருக்கின்றது என்பதை இந்த தலைப்பு நமக்கு உணர்த்துது. இதுல திணை மரபுன்னு சொல்லும்போது களவு கற்பு என்ற ரெண்டு நிலை. களவுன்னு எடுத்துக்கிட்டா வடமொழி இலக்கியங்கள் வந்து இந்த திருமணத்தை பற்றி 8 விதமான கருத்து சொல்லுது. அதாவது 8 வகையான திருமணம் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உளவழி காதல் களவு எனப்படுவது ஒரு நான்கு வேதத்து இரு நான்கு மன்றலுள் யாழோர் கூட்டத்தின் இயல்பினது என்ப. அதாவது வடமொழியில் உள்ள நூலானது வேதமானது திருமணம் என்பதை 8ஆக சொல்லுது. அதாவது என்னென்ன அப்படின்னு பார்த்தா பிரம்மம், பிரஜாபத்தியம், ஆரிடம், தெய்வம், காந்தர்வம், அசுரம், ராக்கதம், பைசாசம். இந்த 8ல யாழோர் கூட்டம் என்பதுதான் இந்த களவு வாழ்க்கையை குறிக்குது அப்படின்னு இங்க தொல்காப்பியர் சொல்லியிருக்கிறாரு. அந்த யாழோர் கூட்டம் என்பது தொல்காப்பியத்தில் இடம்பெற்ற காந்தர்வ திருமணம் அப்படிங்கிறது தான் இங்க குறிப்பிடப்படுது. காந்தர்வர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்த உடனேயே அவர்கள் திருமணம் வரைக்கும் முடிவு பண்ணி போயிடுறாங்க. அப்ப திருமணமே உடனே கூட அவர்கள் அந்த பஞ்சபூதங்களினுடைய சாட்சியாக நிலமோ நீரோ நெருப்போ இவற்றில் ஏதேனும் ஒன்றை சாட்சியாக வைத்து உடனே அவங்க வந்து திருமணம் முடிச்சுக்கிறாங்க. மீண்டும் அவர்கள் தங்களுடைய கடமையை முடித்துவிட்டு மீண்டும் இல்லற வாழ்க்கையில் சேருவதா நமக்கு வந்து வடமொழி இலக்கியங்கள்லாம் சுட்டி காட்டும். அப்படி அந்த காந்தர்வ திருமணம் இங்க நமக்கு களவு காலத்துல நிகழக்கூடிய அந்த தலைவன் தலைவியினுடைய சேர்க்கையை இங்க இந்த தொல்காப்பிய நூற்பா சொல்லுது. அதே வாழ்க்கை களவு வாழ்க்கை முடிந்து கற்பு வாழ்க்கை தொடங்குது. தலைவனும் தலைவியரும் தாங்களே களவு வாழ்க்கை மேற்கொண்டு திருமணத்துக்கும் போறாங்க. பெற்றோர்களே தலைவனும் தலைவியரும் முழு ஏற்பாடு இல்லறத்தில் ஏற்பாடு செய்தும் திருமணம் நடக்குது. அப்படி திருமணம் நடக்கக்கூடிய திருமணத்தை வந்து கரணம் அப்படின்னு சொல்றோம். பெற்றோர்கள், அதாவது தலைவன் தலைவியினுடைய பெற்றோர்கள் முறையாக ஒருவருக்கொருவர் திருமணத்துக்கான ஏற்பாட்டை செய்து அந்த திருமணத்துல என்னென்ன கொடுக்கணும், தலைவன் வீட்டுக்கு என்ன செய்யணும், தலைவி வீட்டுக்கு என்னென்ன செய்யணும், நாங்க என்ன கொடுக்குறோம், நீங்க என்ன கொடுக்குறீங்க என்பவற்றையெல்லாம் முறையாக பேசி அங்கே கொளர்க்கு உரி மரபின் கிழவன் கிழத்தியை கொடைக்கு உரி மரபினோர், யார் யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்க அந்த மரபு சார்ந்த நிலையிலிருந்து மாறுபடாமல் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் தொல்காப்பிய இந்த கற்பியல் நூற்பா சொல்லுது. இப்படி ஆரம்பிக்கப்படக்கூடிய இந்த வாழ்க்கையானது, இல்லற வாழ்க்கையானது அன்பு கூர்ந்து இருக்கு. அதாவது வாழ்க்கை இப்போ எடுத்துக்கிட்டா கொஞ்ச நாள் வாழ்ந்த பின்னால தலைவனை பற்றி தலைவிக்கும் தலைவிக்கு பற்றி தலைவனுக்கும் தெரியும். அப்போ மனக்கசப்பு வருது, வேறுபாடு வருது, பிடிக்காம இருக்கிறது வருது, எத்தனையோ ஒரு இடர்பாடுகள் வருது. அப்போ என்ன குடும்பம் என்ன வாழ்க்கை அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துடுறோம். அப்ப இதெல்லாம் இல்லாம அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த பிறவியில மட்டும் நீ இல்லை, அடுத்த பிறவியிலையும் நீ தான் எனக்கு கணவனாக வர வேண்டும் அப்படின்னு பெண்ணு வந்து வேண்டியிருக்கா. இம்மை மாறி மறுமையாயினும் நீயாகியர் என் கணவனை யானாகியர் நின் நெஞ்சு நேர்பவளே. நான் தான் உனக்கு பிடிச்சவளா இருக்கணும், நீ தான் எனக்கு வேண்டும், அடுத்த பிறவியிலும் உன்னை தொடர்ந்து வருவேன், நம்முடைய இல்லறம் தொடர வேண்டும் அப்படிங்கிற அந்த காதல் வாழ்க்கையை பார்க்கலாம். இத இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னா கவிஞர் பாலகுமாரன் சொல்றாரு, காதல் என்பது பேச்சால் வளர்வதல்ல. அதாவது சங்க இலக்கியங்களை பார்க்கின்ற போது காதல் என்பது ஒரு உச்சத்தில் இருப்பதும் உன்னதத்துல இருப்பதும் ஒரு பியூரானது நம்ம பார்க்கிற மாதிரி இருக்கு. அதாவது சொன்ன கவிஞர்களுடைய அந்த இலக்கிய படைப்பாக இருக்கட்டும், இலக்கணமாக இருக்கட்டும், அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு இலக்கண முறையே வந்து சங்க காலத்துல மக்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறையை வந்து எடுத்து சொல்லுது. இன்னைக்கு நம்ம வாழும்போது இன்றைய படைப்பாளர்கள் எப்படி காதலை காட்டுறாங்க, ஒரு கவிதையா இருக்கட்டும், சிறுகதையில, நாவல்ல, திரைப்படத்துல எப்படி காதலை காட்டுறாங்க, தலைவன் தலைவியை எப்படி பாக்குறாங்க, தலைவி தலைவனை எப்படி பாக்குறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப வந்து ஒவ்வொரு இடத்துல நீயா நானா நீயா நானா அப்படி, நீ எதுக்கு எனக்கு வாச்சா நான் எதுக்கு உனக்கு வாச்சேன் என்ற ஒரு நிலைப்பாட்டுல நம்ம பாக்குற மாதிரி இருக்கு. குடும்பத்துக்குள்ள ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தில் பொறுமை, நிதானம் அப்படி நம்ம அது போகும்போது அந்த வாழ்க்கையை வந்து எளிமையா வந்து கஷ்டங்கள் வந்தாலும் கடந்து போக முடியுது. ஒரு வெறுப்போடு வாழும்போது அங்க வாழ்க்கையில வந்து ஒரு நிம்மதி இல்லாம போகுது. அதனால காதல் என்பது இன்றைய காலகட்டத்துல சொல்லக்கூடிய அதை வந்து உயர்வா பேசுறவங்களும் இருக்கிறாங்க. உயர்வு தான். ஒரு இரண்டு மனம் இணையக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மனம் தன்னோடு ஒத்த மனம் என்ன நினைக்குது, எங்க இருக்கு, எப்படி இருக்கு என்பதை உணரக்கூடிய ஒரு தன்மையிலான காதல் என்பது இன்று வேற வேற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய பார்வையும் வாழ்க்கையும் பண்டைய முறையில இருந்து இன்னைக்கு நம்ம செதஞ்சு போயிருக்கிறத பார்க்க முடியும். இப்ப பாலகுமாரன் சொல்றாரு, காதல் என்பது பேச்சால் வளர்வது அல்ல, தொட்டு உரசலால் மலர்வது அல்ல, பரிசு பொருட்களால் மகிழ்விப்பது அல்ல, அவைகளுக்கு அப்பால் ஒரு இடைவெளி இருக்குமே. அப்போ இது வந்து உணர்ந்தாத்தான் முடியும். உண்மையில பொருட்களால், பார்ப்பதால், பேசுவதால் மட்டுமன்றி, பேசாது இருக்கின்ற போது, பார்க்காது இருக்கின்ற போது, தொலைதூரத்தில் இருக்கின்ற போது, எண்ணங்களாலேயே ரெண்டு பேரும் சந்திச்சப்போ பார்த்தது, பேசியது, கேட்டது, மகிழ்ந்தது, இதையெல்லாம் நினைத்து நினைத்து பார்த்து அந்த இடைவெளியிலே மகிழ்ந்திருப்பதும், ஒருவரை ஒருவர் உயர்வாக எண்ணுவதும், இப்படிப்பட்டவர் எனக்கு கிடைத்திருப்பது பெருமை, நான் பாக்கியசாலி என்று நினைக்கக்கூடிய ஒரு தன்மையை பாலகுமாரன் இந்த காதல் என்பதை தன்னுடைய படைப்பின் வாயிலாக ரொம்ப அருமையா சொல்றாரு. இப்போ இப்படி வாழக்கூடிய தன்மையில் உள்ள தலைவன் தலைவனுடைய அந்த பண்பட்ட வாழ்க்கையில தலைவியினுடைய எண்ணம் எப்படி இருக்கு? அதாவது தலைவி வந்து உயர்ந்த பணக்கார வீட்டுல இருந்து திருமணமாகி வந்திருக்கா. கணவனுடைய வீடு வந்து ஒரு பொருளாதாரத்திலே எல்லாம் கொஞ்சம் ஒரு நிலைப்பட்டதாக இருக்கு. நம்ம பிள்ளை அங்க இருந்துருவாளா அப்படின்னு பெற்றோர்கள் யோசிக்கிற நிலையில இருக்கு. அப்படிப்பட்ட இடத்துல கூட அங்க அவனுடைய வீட்டருகே இருக்கக்கூடிய நீர்நிலையிலே ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி புழங்கினதன் காரணமாக கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கக்கூடிய பிற உயிர்களெல்லாம் அதை பயன்படுத்திய நிலையில இருக்கக்கூடிய நீரை உண்ட தலைவி தன் வீட்டிலே தன் தாய் தகப்பன் வீட்டிலே இருந்து மகிழ்ந்த அந்த வாழ்வை விட, அந்த தண்ணீரினுடைய ருசியை விட இது இனிமையாக இருக்கு அப்படின்னு அவன் நினைச்சு பார்க்கிறான். அன்னாய் வாழிவேண்டன்னை நம் படப்பை தேன்மயங்கு பாலினும் இனிய. நம் படப்பை இப்ப இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிறிய இடத்துல இருக்கக்கூடிய நீரோடையில இருக்கிற தண்ணி எப்படி இருக்கு? பாலினும் இனிய. அவர் நாட்டு உவலை கூவல் நீர் மானுண்டு எஞ்சிய கழிலி நீரே. மானுண்டு மிச்சம் வச்ச அந்த தண்ணீர் சுவை மிகுந்ததாக இருக்கு அப்படின்னு வந்து அவ உயர்வா பேசுறா. சிலர் தன் வாழ்ந்த இடத்துல இருந்து அடுத்த வீட்டுக்கு திருமணமாகி போன உடனே இது என்ன அது என்ன, இது ஏன் இப்படி இருக்கு அப்படி இருக்கு, என்னால இதெல்லாம் சகிச்சுக்கிட முடியாது, இதை ஏத்துக்கிட முடியாது, இதுல வாழ முடியாது அப்படின்னு சொல்கின்ற போது அருந்துகின்ற நீரிலேயே அதை உயர்வாக பார்க்கின்ற ஒரு தன்மையை பார்க்கிறோம். ஏன்னா நீர் என்பது சாதாரணம் இல்லை, நம்முடைய உடம்புக்கு உணவை விட தேவையான ஒன்று. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்திலே முக்கியமான தன்மையுடையது நீர். நமது வீட்டிலே நீரை முக்கியமான இடத்திலே முக்கியமான ஒரு சிறு பாத்திரத்திலே வைத்திருந்து நாள்தோறும் அதை முறையாக பேணி ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே அருகிலே அமர்ந்து அதனோடு பேசுகின்ற போது, அதனோடு நமது எண்ணத்தை வெளியிடுகின்ற போது அது நமக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்குது அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுது, பெரியவங்க சொல்றாங்க. ஐம்பூதங்கள் அனைத்துமே நமது வாழ்வை, நம் வாழ்வோடு இணைந்தவை, நம்ம வாழ்வை உயர்விக்க செய்பவை. அதனால அதை வந்து தலைவி சொல்றதை உயர்வா பார்க்க முடியுது. அடுத்தது தலையாய கடமை. குடும்பத்துக்கு வந்து குடும்பத்தை சிறப்பாக தலைவனும் தலைவியும் பார்த்து கொள்ள வேண்டும். இசையும் இன்பமும் ஈதலும் தேவை. இசை என்பது இசைப்பட வாழுதல், பெருமைப்பட வாழுதல். ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை சகித்து கொண்டு வாழ்றது, தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக வைத்துக் கொள்வது. அதுக்கு அடுத்தது இன்பம் வேணும் குடும்பத்துல. தங்களுடைய பார்வையினாலும் பேச்சினாலும் செயலினாலும் தான் அதை சிறப்பாக இருந்தால், அது அறவழியில் இருந்தால் அதை வந்து நம்ம இன்பமா வச்சிருக்க முடியும். அதுக்கு அடுத்தது ஈதல் வேண்டும். தலைவனும் தலைவியும் சேர்ந்து இல்லறத்திலே உறவினர்களுக்கு, தன்னுடைய குடும்பத்துக்கு தன்னுடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும், உறவினர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும், அதற்கடுத்தாற் போல் பிறருக்கும் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும். அந்தணர்களாகட்டும், வயதில் பெரியோராகட்டும், ஊரில் வந்துவிட்டு அடுத்த ஊருக்கு செல்லக்கூடியவர்களாகட்டும். அந்த காலத்துல திண்ணையெல்லாம் இருக்கும். அப்ப திண்ணையில வந்து வெளியில உட்கார்ந்து இருக்கிறாங்க, காத்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம எப்படி அவங்கள உபசரிக்கிறோம் என்பதெல்லாம் அந்த ஈதலில் வருவதுண்டு. இப்படி இந்த மூன்றும் அசையுடன் இருந்தோருக்கு இதை வந்து வாழ்க்கையில உணர்வு பூர்வமாகவும் செயல் பூர்வமாகவும் அசை போட்டுக்கொண்டே செயல்படுத்தக்கூடிய தலைமக்களினுடைய குடும்பம் சிறப்பாக இருக்கின்றது. அதை நற்றிணை குறிப்பிடுகிறது. இப்ப அந்த இசை பட வாழுதல், இன்பமாக வாழுதல், ஈதல் பட வாழுதல் என்பதற்கு தான் கீழே அந்த கருத்து. இசைதல், தலைவனும் தலைவியும் ஒத்து வாழுகின்ற போது அங்கே அவர்களுக்கான ஒரு இசைவின் வெளிப்பாடாக குழந்தை. குழல் இனிது யாழினிது என்பர் தம் மக்கள், மழலை சொல் கேளாதவர். அவ்வளவு உயர்ந்தது. தெய்வீகமான தன்மையை அந்த உணர்வுக்கு கொண்டு போகக்கூடிய தன்மையிலான இசைக்கருவியை விட, அந்த கருவி கொடுக்கக்கூடிய ஓசையை விட, நம்மை மயக்குவதை விட குழந்தை செல்வம் நம்மளை மயக்குது. அது கட்டாயமா குடும்பத்துக்கு தேவை. அது இருக்கின்ற போதுதான் குடும்பத்துல பெற்றோருக்கு வந்து ஒரு மனநிறைவு, அடுத்த ஒரு பிறவிக்கான வாய்ப்பு, இப்படியெல்லாம் பல கருத்துக்கள் சொல்வதுண்டு. அடுத்தது இன்பம். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. இன்பம் எப்படி கிடைக்கும்? நமக்குள்ள நம்ம வாங்கிட்டு வந்ததை நம்மளே அனுபவிக்கிறதை விட அதை பிறருக்கு கொடுத்து வாழ வேண்டும். ஆக விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு தான் நம்மளுடைய இல்லறம் இருக்கு. அதுக்கு அடுத்ததாக ஈதல், யார் யாருக்கு கொடுக்கணும்? நம்மளே வீட்டுக்குள்ள உட்கார்ந்து சாப்பிடுறது இல்ல. வள்ளுவர் சொல்வாரு, அமிர்தமாயினும் நீ கொடுத்து உண்ணு அப்படிம்பாரு. அது மாதிரி அறவோர்க்கு அளித்தல், அந்தணரை ஓம்பல், துறவோர்க்கு எதிர்தலும், அவர்களையெல்லாம் எதிர்கொண்டு அழைத்து வந்து அவர்களுக்கு அன்பை பரிமாற வேண்டும், உணவை பரிமாற வேண்டும், அவர்களுடைய ஆசையை பெற வேண்டும். இப்படி துறவோர்க்கு எதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும், பட்டையோர் புகழ்ந்த முறைப்படி இல்லறத்தை நிகழ்த்த வேண்டும் என்பதை சிலப்பதிகாரம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இப்படி இல்லறமானது சங்க காலத்திலே இலக்கியங்கள் வாயிலாக நம்ம இந்த கணவன் மனைவியினுடைய உறவு, பண்பட்ட வாழ்க்கை, அவர்களுடைய தலையாய கடமையாகிய குழந்தைகளை பெறுதல், நன்றாக வளர்த்தல், விருந்தோம்புதல், சான்றோர்களை பேணுதல், இவற்றையெல்லாம் இணைத்து பார்த்தால் அதைத்தான் வந்து இந்த பாடம் வந்து முன்னுரைக்கு அடுத்தாப்புல தமிழர்களின் கொள்கை என்று எடுத்துரைக்கின்றது.
சங்க இலக்கிய நெறி அப்படின்ற ஒரு கருத்து இதுல சொல்லப்படுது. சங்க இலக்கியங்கள் இந்த அக வாழ்க்கையினுடைய நெறியாகவே எதை காட்டுது அப்படின்னு சொன்னா இங்க சொல்லப்பட்ட கருத்துக்களை தான் காட்டுது. ஆக இங்கே எடுத்துரைக்கப்பட்ட கருத்துக்கள் தமிழர்களுடைய கொள்கையாகவும் சங்க இலக்கியம் காட்டுகின்ற நெறியாகவும் இருக்கின்றன என்பதை நாம் காணலாம். நன்றி.